Om Sairam. என் அன்பு குழந்தையை, இப்போதே உன் சாயப்பா உன்னிடம் பேசியே ஆக வேண்டும். நிராகரிக்காமல் கேள். நான் சொல்வதை நீ கேட்டே ஆகணும் தங்கமே. என் அன்பு தங்கமே, இனியும் நீ கலங்கி நிற்க தேவையில்லை. நீ நினைத்த காரியங்கள் கைகூடி வரப்போகிறது மகளே. உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். எதற்கும் பயப்படக்கூடாது. உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. நீ இப்போ எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கேன்னு எனக்கு தெரியும். இந்த கஷ்டமெல்லாம் இன்னும் கொஞ்ச காலம்தான். என்னை நம்பு. யார் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் உனக்கு துணையாக நான் எப்பவும் இருப்பேன். உன் வாழ்க்கையில் சிக்கலையே நிறைய பார்த்து விட்டாய். இனி அப்படியெல்லாம் உனக்கு நடக்காது. நீ வாழப்போகிற வாழ்க்கை நீ கனவுல நினச்சி கூட பார்த்திராத அளவுக்கு மாறப்போகிறது. அப்படிப்பட்ட ஒரு இனிமையான வாழ்க்கை தான் உன் சாயப்பா உனக்கு தயார் பண்ணிட்டு இருக்கேன். நீ பொறுமையாக இரு. இனிப்பான நிகழ்வுகளை நிறைய நடத்தி காண்பிக்கப் போகிறேன். அவசர செய்தியாக தனியாக ரகசியமாக என் பிள்ளைக்கு பொறுமையாக சொல்ல வந்தேன். கேட்டுவிடு, நம்பிவிடு தங்கமே. நேற்று ஒரு வார்த்தை கூறி அழுதாய். என்னன்னு உனக்கு தெரியுதா? சாயி, என் மனதுக்கு நடிக்க தெரியவில்லை. ஆதலால் தனியான பயணங்களை கடக்க முடியாமல் தடுமாறுகிறேன். என் மனதை நீ மட்டுமாவது புரிந்து கொள்கிறே சாயி என்று என் முன் அழுதாய். கண்ணீர் சிந்தி உண்மையாக நேசிக்கும் உறவு எல்லோருக்கும் அமைந்து விடாது. ஒரு சில பேருக்கு அது கிடைச்சாலும் வாழ்க்கையில் நீண்ட தூரம் சேர்ந்து பயணிக்க முடியாது. எல்லை மீறிய பாசம் புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பை கொடுக்காது. ஆகையால் விதிக்கப்பட்டது எதுவோ அப்படி வாழ்ந்துவிடு, அதுபடி வாழ்ந்துவிடு. உன் அன்பை என்னால் புரிந்து கொள்ள முடியும். உன்னோடு எவ்வளவு தூரம் வேண்டுமானாலும் என்னால் பயணிக்க முடியும், வர முடியும். நீ என்னை முழுமையாக நம்பி உன் மனதை என்னிடம் ஒப்படைத்து விட்டாய். இனிமேல் நீ வருத்தப்படக்கூடாது. யாரும் உன்னை புரிந்து கொள்ளவே வேண்டாம். அதையெல்லாம் விட்டுவிடு, அதை கண்டுகொள்ளாதே. நீ என்னை எப்படி வேண்டுமானாலும் நேசித்துக்கொள். உனக்காக, உன் அப்பாவாக, உன் நண்பனாக என்றும் உன்னோடு நான் வந்து கொண்டே இருப்பேன். ஆம் தங்கமே, எப்போதும் உன்னை புரிந்தவனாக இந்த சாயி இருப்பேன். என் தங்கமே, நான் உன் தேவைகளை பூர்த்தி செய்யும் பிடித்த அப்பாவாக, உனக்கு அறிவு போதிக்கும் நல்ல குருவாக, உன் உடல்நிலையை பற்றி தெரிந்து வைத்திருக்கும் ஒரு மருத்துவராக, உன்னை வழியெங்கும் அழைத்துச் செல்லும் நல்ல ஓட்டுநராக, உன்னை ஊக்குவித்து உனக்கு இதுதான் நல்ல பாதை என்று அழைத்து கூட்டிச் செல்வதற்கு ஒரு நல்ல நண்பனாக, உன் எண்ணத்திலிருந்து நல்ல சிந்தனையை உருவாக்க உன் இதயமாகவே உள்ளிருக்கிறேன் தங்கமே.
என் மகள் என்னை அப்பா என்று கூப்பிட்டால் ஓடோடி வந்து உனக்கு சேவகனாக மாறிவிடுவேன். என்னை நம்பு. யாரோ ஒருவர் பேச்சை கேட்டு என்னிடம் சற்று விலகி நிற்கிறாய். வேண்டாம் தங்கமே, என்னை நம்பு. உன்னை நான் பார்த்து பார்த்து வளர்த்து கொண்டிருக்கிறேன். உன்னை என் உள்ளங்கையில் வைத்து தாங்கி, என் கண்ணுக்குள் வைத்து காப்பாற்றி, என் நெஞ்சுக்குள் பத்திரமாக பாதுகாத்து கொண்டிருக்கிறேன் தங்கமே. நீ இந்த சாயப்பாவிடம் இன்னும் என்னென்ன எதிர்பார்க்கிறாயோ அனைத்தையும் கூறு தங்கமே. தலை நிமிர்ந்த அனைவரிடமும் கூறு. நீ அனாதை அல்ல, நான் சாயியின் மகள் என்று உரக்க கூறு. என் செல்வமே, உன் முகம் மலர்ச்சி ஒன்றுதான் எனக்கு வேண்டும். நீ எப்போதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். என் தங்கமே, எதையும் நினைத்து வருந்தாதே. உன் வாழ்க்கை என் பொறுப்பு. உன் வாழ்க்கையை வலம் பெறச் செய்யாமல் விடமாட்டேன். நான் சொல்வதை கேள், முழுவதுமாக கேள். உன்னை வெறுத்து ஒதுக்கிய கண்களை வேடிக்கை பார்க்க வைக்கப் போகிறேன். தனித்து நிற்கிறாய் என்று பல பேர் உன்னை கூடி பேசினார்கள் அல்லவா? நீ தனித்து நின்றாலும் தனித்துவமாக நிற்கப் போகிறாய். அதற்கு இந்த சாயி பொறுப்பு. நீ 10ஓடு 11ஆக நிற்பதை விட நீ தனித்து இருப்பதனால் உன் வாழ்வின் முன்னேற்றத்திற்கான பாதையை முழுவதுமாக கண்டறிவாய். அதிலே உன் பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கும் போது மேலும் உன் அப்பா நான் உன்னுடன் இருக்கிறேன், நீ எதற்கும் கவலை கொள்ளாதே பிள்ளையே, நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் நான் இருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே வருவேன். உன்னை கவசம் போல் நான் காத்து கொண்டே வருவேன். பயப்படாமல் நேர்மையோடு துணிந்து செய், நல்லது நடக்கும். இது உன் சாயியின் சத்திய வார்த்தை. நீ எப்பொழுதும் என் பாசமான பிள்ளை. உன்னை கரை தேற்றுவேன், கவலை கொள்ளாதே. சில உறவுகளுக்காக நீ எவ்வளவு போராடினாய் என்று எனக்கு தெரியும். இப்போது அவர்கள் நினைவில் கூட நீ இல்லை. ஒன்று வந்ததும் ஒன்றை மறந்து விட்டார்கள். ஒன்று கிடைத்ததும் உன்னை தவிர்த்து விட்டார்கள். அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. உன்னை உணரும் கால நேரம் வரும். இப்போது புதிதாக வந்த உறவால் பந்தாடி கொண்டிருக்கிறார்கள். மகிழ்ச்சி என்ற பந்தில் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவுதான். உன்னோடு இருக்கும் உறவுகளை புரிந்து கொண்டு அவர்களோடு மகிழ்ச்சியாக இரு. இப்போதைக்கு பல கவலைகள் வாழ்வில் அர்த்தமற்றது என்பது உனக்கு புரிந்திருக்கும். புரிய வைத்தேன். வாழ்க்கையை கொண்டாட கிடைக்கும் நேரத்தில் நீ கொண்டாடிவிடு. அதை விட்டுட்டு கவலை என்னும் சிறையில் உன்னை நீயே வைத்து அடைத்து கொள்ளாதே. கவலைகளை பிடித்து கொண்டு மகிழ்ச்சியை தவற விடாதே.
இனி உற்சாகமாக இருக்கணும். மகிழ்ச்சியான நினைவுகளை உண்டாக்கிவிடு. உன் மனதின் இறுக்கங்களை நான் தளர்த்தி விடுவேன். உன்னை சுற்றி நான் வந்து கொண்டே இருப்பேன். திரும்பவும் சொல்கிறேன், உன்னை பற்றி நினைவு இல்லாத உறவுகளை நினைத்து கவலைப்படக்கூடாது, அது தேவையில்லை. இந்த நேரத்தில் ஒன்று சந்தோஷமாக சொல்லவா? உன் புதிய முயற்சிகள் வெற்றி தரும் காலமாக கனிந்து விட்டது. நிறுத்தி வைக்கப்பட்ட திட்டங்களை மீண்டும் தொடங்க முயற்சி செய்து விட்டாய். அதில் வெற்றி கிடைக்கப் போகிறது. மறைவாக இருந்த தகவல்கள் உன் கண்களில் இப்போது தென்படும். இதன் பிறகு பார், பொருளாதாரத்தில் உயர்வு உண்டாகும். உன் திறமைக்கான வெகுமதி கிடைக்கப் போகிறது. மனதில் மகிழ்ச்சி உண்டாகப் போகிறது. நீ செய்த விரதங்களுக்கு எல்லாம் பலன்கள் கிடைக்கும் காலம் இதுதான். மனதை மகிழ்ச்சியாக வைத்து நீ எடுக்கும் முயற்சிகள் வெற்றி தரும். நன்றி சொல்ல என்னிடம் நீ விரைவில் வரப்போகிறாய். நான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். உன் பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது தங்கமே. அதற்கான அறிகுறிகள் உனக்கு முன்பே தென்பட்டுவிடும். பாரேன், பொறுத்திருந்துதான் பாரேன். நீ நினைத்தது அனைத்தையும் கைகூடி வரும் காலம் இது. ஒன்றே ஒன்று சொல்கிறேன், என் ஆலயம் வந்து என்னை தரிசித்து விட்டு போ. இப்போது என்னை நன்றாக பார். நான் எப்படி மகிழ்ச்சியோடு இருக்கிறேனோ அதே போன்று உன்னையும் மகிழ்ச்சியோடு நான் வாழ வைக்கப் போகிறேன். என் பிள்ளை என்னை தேடி ஆலயத்திற்கு வரப்போகிறாய் என்று என் உள்ள மகிழ்வோடு இருக்கிறது. அதே போன்று உன் வீட்டிற்கு நானும் வந்து உன்னோடு அமர்ந்து உனக்கு தேவையான அனைத்தையும் செய்து தருவேன். இது என் சத்திய வார்த்தை. நம்பு தங்கமே. எப்போதும் உன் மனம் மகிழ்ச்சியோடும் உன் முகம் சிரித்த முகத்தோடும் இருக்க வேண்டும் தங்கமே. நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.